வெறும் வயிற்றில் மது குடிச்சா வெல்லுமா? மனிதனின் ஆயுள் காலம் எவ்வளவு குறையும்? இது சின்ன விஷயம் இல்ல நண்பர்களே. நம் உடலோட ஒவ்வொரு உறுப்பும், மூளை, இதயம், கல்லீரல், குடல், கண்கள் எல்லாம் மெதுவா சிதைஞ்சு போயிடும். இது டாக்டர்கள் சொல்லும் உண்மை. இன்னைக்கு நாம ஒரு நீளமான பயணத்துல போக போறோம். மது குடிச்சா உடலுக்கு என்ன நடக்கும், ஆயுள் எப்படி குறையும், எந்தெந்த உறுப்புகள் பாதிக்கும் என்று முழுமையாக பார்ப்போம். வெறும் வயிற்றில் மது உடலில் நடக்கும் விஷயம். வெறும் வயிற்றில் இருக்கும்போது மது நேரடியாக இரத்தத்துக்குள் அதிக வேகத்தில் செல்கிறது. சாப்பாடு இருந்தால் குடல் அதை சற்று தாமதமாக உடலுக்குள் அனுப்பும். ஆனா வெறும் வயிற்றில் குடிச்சீங்கன்னா மது அரை மணி நேரத்துக்குள்ளே மூளைக்கு, இதயத்துக்கு, நரம்புகளுக்கு அடிச்சுவிடும். அதனாலதான் பலர் வெறும் வயிற்றுல குடிச்சா சீக்கிரம் போதை ஏறுது என்பாங்க. இது போதை மட்டும் இல்ல, உடல் செல்களுக்கு நச்சு தாக்கம் தருது. அசீட்டல்டிஹைட் என்ற நச்சு ரசாயனம் உடலில் அதிகரிக்குது. இது டிஎன்ஏவை சேதப்படுத்தும், புற்றுநோய் வருவதற்கு வழிவகுக்கும். எந்தெந்த உறுப்புகள் பாதிக்கும்? இப்போ அடுத்த நிமிஷம் நாம ஒவ்வொரு உறுப்பும் எப்படி பாதிக்கப்படும் என்பதை விரிவா பார்க்க போறோம். மூளை, பிரெயின், இதயம், ஹார்ட், கல்லீரல், லிவர், குடல் அண்ட் வயிறு, ஸ்டமக் அண்ட் இன்டெஸ்டைன், சிறுநீரகம், கிட்னி, கண்கள், ஐஸ், தோல், ஸ்கின், இனப்பெருக்க உறுப்புகள், ரிப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ், எலும்புகள், போன்ஸ் அண்ட் ஜாயின்ட்ஸ், உடல் நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூன் சிஸ்டம். ஒன்றாவது மூளை, பிரெயின் பாதிப்பு. நண்பர்களே, நம் உடலை கட்டுப்படுத்தும் மையம் மூளை. நாம் சிரிப்போம், அழுவோம், வேலை செய்வோம், நினைவில் வைப்போம், எல்லாமே மூளைதான். ஆனா வெறும் வயிற்றில் மது குடிச்சீங்கன்னா அதுவே மூளையை குத்துவது மாதிரி ஆகிடும். மது உடலில் சென்றவுடனே இரத்தத்துக்குள் வேகமாக போகும். இரத்தத்திலிருந்து மூளைக்குள் போய் நரம்பு செல் இணைப்புகளை பாதிக்கும். அதனால தான் குடிச்சவங்க உடனே தெரிவிழப்பு, பேச்சு தடுமாறல், முடிவெடுக்கும் திறன் குறைவு போல நடந்து கொள்வாங்க. நீங்க கவனிச்சீங்களா? குடிச்சவங்க பல தடவை சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை போடுவாங்க. அது இவரோட மனசு வலிமை இல்லாமல் போயிருச்சு என்பதற்கான சின்னம். நீண்ட கால விளைவுகள், மெமரி லாஸ், நினைவாற்றல் மெதுவா குறையும். டெமென்சியா, வயசு ஆகும் போது மூளை நினைவுகளை வைத்துக் கொள்ள முடியாது. ஸ்ட்ரோக், மூளைக்கு இரத்த ஓட்டம் அடைபட்டா பக்கவாதம் வர வாய்ப்பு அதிகம். டாக்டர்கள் சொல்றாங்க, வெறும் வயிற்றில் குடிப்பது மூளையை 10 மடங்கு வேகமாக சிதைக்கிறது. ஏனெனில் அந்த நேரம் இரத்தத்தில் நச்சு குவிப்பு மிக அதிகம். இரண்டாவது இதயம், ஹார்ட் பாதிப்பு. இப்போ இதயம் பற்றி பார்ப்போம். நம்ம வாழ்க்கை தான் இதயத்தோட துடிப்பில் இருக்கு. ஒரு நிமிஷம் கூட நின்றா நம்ம உயிரே போயிடும். ஆனா மது அந்த இதயத்தையே தாக்குது. உடனடி பாதிப்பு. வெறும் வயிற்றில் குடிச்ச உடனே இதய துடிப்பு வேகமா ஆகுது. இரத்த அழுத்தம், பிளட் பிரஷர் உயரும். சிலருக்கு இதயம் தடுமாறி துடிக்கும், அரித்மியா.
நீண்டகால பாதிப்பு, ஹை பிளட் பிரஷர், எப்போதும் பிபி உயர்ந்த நிலை, ஹார்ட் அட்டாக், இதயத்துக்கு ரத்தம் தடைப்பட்டு சாவு, கார்டியோமயோபாத்தி, இதயம் சுவர்கள் பலவீனமா ஆகுது, ரத்தம் பம்ப் பண்ண முடியாது. குறிப்பா டாக்டர்கள் சொல்லுறாங்க, வெறும் வயிற்றில் குடிப்பது இதயத்துக்கு டபுள் அட்டாக் மாதிரி. ஒரு பக்கம் பிபி உயருது, இன்னொரு பக்கம் நரம்புகள் சுருங்குது. அதனால தான் பல கிராமங்களில விழா நேரங்களில காலை வெறும் வயிற்றில் குடிச்சவங்க மதியம் இதயம் நின்று இறந்துகிட்டாங்க என்பதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு கிராமத்துல பன்னீர் என்பவர் நல்ல விவசாயி. காலை எப்போதும் வெறும் வயிற்றில் குடிப்பது அவருக்கு பழக்கம். ஒரு நாள் வயலில் வேலை பார்க்கும் போது திடீர்னு இதயம் நிற்க மண்ணில விழுந்து போயிட்டார். மனைவி பிள்ளைகள் கதறினாங்க. அவன் ஏன் நம்மளை இப்படி விட்டுட்டான்? எப்போதுமே சொன்னோம் வெறும் வயிற்றுல குடிக்காதேன்னு. அந்த குடும்பம் ஒரே இரவில் சிதறி போனது. இது கதை அல்ல, நிஜ வாழ்க்கை. டாக்டர்கள் தினமும் பார்ப்பது. நண்பர்களே, மூளை, இதயம் இது நம்ம வாழ்க்கையின் உயிர் கம்பிகள். ஆனா வெறும் வயிற்றுல குடிச்சா அந்த கம்பிகள் தினமும் அறுக்கப்படுற மாதிரி. இது ஒரு சின்ன பழக்கம் இல்ல, இது நம்ம வாழ்க்கையையே மெல்ல மெல்ல கல்லறைக்கு கொண்டு போற பேராபத்து. மூன்றாவது, கல்லீரல், லிவர் பாதிப்பு. நம்ம உடலுக்குள் இருக்கும் அதிசய தொழிற்சாலை தான் கல்லீரல். எத்தனை ஆயிரம் ரசாயன வேலைகள் தினமும் நடக்குது தெரியுமா? நாம் சாப்பிடுற உணவை செரிமானம் செய்யுது, இரத்தத்தை சுத்தப்படுத்துது, நச்சுகளை வெளியே தள்ளுது. எல்லாம் கல்லீரல் தான். ஆனா வெறும் வயிற்றில் மது குடிச்சீங்கன்னா அந்த கல்லீரல் தான் முதலிலே சோதிக்கப்படுறது. உடனடி தாக்கம். மது கல்லீரலுக்குள் போன உடனே அது அசிட்டல்டிஹைட் என்ற நச்சாக மாறும். இந்த நச்சு கல்லீரல் செல்களை தாக்கி சிரமம் கொடுக்க ஆரம்பிக்கும். வெறும் வயிற்றில் குடிச்சீங்கன்னா இந்த நச்சு சுமை 10 மடங்கு அதிகமா இருக்கும். அதனாலே குடித்த உடனே சிலருக்கு வாந்தி, வயிறு எரிச்சல், உடல் சோர்வு வருவது கல்லீரல் SOS கொடுக்கிற சின்னம். நீண்டகால பாதிப்பு, ஃபேட்டி லிவர், கல்லீரல் சதை மாதிரி கொழுப்பால் நிரம்பிடும். ஆல்கஹாலிக் ஹெப்படைட்டிஸ், கல்லீரல் சிவந்து வீக்கம், வலி, காய்ச்சல். சிரோசிஸ், கல்லீரல் கடினமா கல் மாதிரி ஆகிடும். இந்த நிலை வந்தா மருந்து இல்லை. ஒரே வழி கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை, லிவர் டிரான்ஸ்பிளான்ட். லிவர் கேன்சர், கல்லீரல் செல்கள் நச்சால் DNA சேதமடைந்து புற்றுநோய். டாக்டர்கள் சொல்வது, குடிப்பவன் வாயில் போகும் முதல் துளி மதுவே கல்லீரலை மெதுவாக கொல்லும் கத்தி. கிராமத்து கதை, எமோஷனல் சீன். செல்வராஜ் நல்ல உழைப்பாளி, விவசாயம் செய்து குடும்பத்தை காப்பாற்றுபவர். ஆனா அவர் ஒரே தவறு, காலை வேலைக்கு போறதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல குடிப்பது. சில வருடங்கள்ல தான் அவர் வயிறு பெருசா உடல் பலவீனமா ஆக ஆரம்பிச்சது. டாக்டரிடம் போனார். டாக்டர் சொன்னார், உங்க கல்லீரல் சிதைஞ்சு போச்சு, இது சிரோசிஸ். இப்போ நீங்க குடிப்பதை நிறுத்தினாலும் இந்த சேதம் திரும்ப சரியாவதில்லை. மனைவி பிள்ளைகள் கண்ணீருடன் நின்றார்கள். ஆனா கல்லீரல் காப்பாற்ற முடியல. சில மாதங்களிலே அவர் உயிரை இழந்தார். இது ஒரு கதையில்லை நண்பர்களே, ஆயிரக்கணக்கான குடும்பங்களின் உண்மை. இது நம்ம வாழ்க்கையையே மெல்ல மெல்ல கல்லறைக்கு கொண்டு போற பேராபத்து. நான்காவது, குடலன் வயிறு, ஸ்டோம்சன் இன்டெஸ்டின்.
பாதிப்பு: வெறும் வயிற்றில் குடிப்பதால் அதிகமா பாதிக்கப்படுறது வயிறு குடல். சாப்பாடு இல்லாம இருக்கும்போது மது நேரடியாக குடல் சுவற்றை எரிச்சல் அடைய வைக்கும். அதனால தான் பலருக்கு வயிறு எரிச்சல், புண்கள், மலம் இரத்தம் போன்ற பிரச்சனைகள் வரும். உடனடி தாக்கம்: செரிமான சாறு அதிகரிக்கும், அமிலத்தன்மை, நெஞ்செரிச்சல், வயிறு சுவற்றில் அல்சர் உருவாகும், குடல் சுவற்றில் இருக்கும் நுண்ணுயிர்கள் அழியும். இதனால சிலர் குடிச்ச உடனே வாந்தி, வயிற்றுப்போக்கு, வயிறு வலி அடைவாங்க. நீண்டகால பாதிப்பு: ஸ்டமக் அல்சர், புண்கள் உருவாகி இரத்தம் கசியும். கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் ப்ளீடிங், மலம் வாந்தியிலே இரத்தம் வர ஆரம்பிக்கும். பான்கிரெடிட்டிஸ், குடலின் அருகில் இருக்கும் குடல்வாய் சுரப்பி அழுகை. கொலான் கேன்சர், பெருங்குடலில் புற்றுநோய் உருவாகும் வாய்ப்பு அதிகரிக்கும். மருதம் ஒரு இளைஞன் காலை வெறும் வயிற்றில் குடிக்காமல் இருக்க முடியாத நிலை. ஒரு நாள் வயிற்று வலி தாங்க முடியாமல் டாக்டரிடம் போனார். ஸ்கேன் எடுத்தப்போ தெரிஞ்சது பெரிய அல்சர். டாக்டர் சொன்னார், இது உடனே சரியாக்கணும்னா குடிப்பதை நிறுத்தணும். இல்லைன்னா நீங்க குடல் புற்றுநோய் நோக்கி போறீங்க. ஆனா மருதம் நிறுத்தவில்லை. சில ஆண்டுகளில் அவருடைய வயிறு கிழிந்து குடும்பம் கண்ணீர் காய்ந்தது. நண்பர்களே, கல்லீரல், வயிறு, குடல் இவைகள்தான் நம்ம உடலின் உயிர் தொழிற்சாலைகள். ஆனா வெறும் வயிற்றில் குடிப்பது அந்த தொழிற்சாலையே தினமும் குண்டு வெடிக்கிற மாதிரி. ஒரு கண்ணாடி மதுவே போதும், அது 1000 குடும்பங்களின் சந்தோஷத்தை அழிக்கக்கூடிய விஷம். ஐந்தாவது சிறுநீரகம் கிட்னி பாதிப்பு. நம்ம உடலுக்குள் இரத்தத்தை சுத்தப்படுத்தி கழிவுகளை வெளியே தள்ளுற இயந்திரம் சிறுநீரகம். இரண்டு சிறிய உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கும் இந்த உறுப்புகள் தான் நம்ம வாழ்க்கையை தாங்கி கொண்டிருக்குது. ஆனா நண்பர்களே, வெறும் வயிற்றில் குடிக்கிற மது அந்த கல்லீரலை கடந்த பின் நேரடியாக சிறுநீரகத்தை அழுத்தத் தொடங்குகிறது. உடனடி தாக்கம்: மது உடலுக்குள் போன உடனே அது நீரிழப்பு, டிஹைட்ரேஷன் ஏற்படுத்தும். அதிகமாக சிறுநீர் கழிக்க வைக்கும். உடலிலிருந்து உப்பும் தண்ணீரும் கனிமங்களும் குறையும். அதனால சிலர் குடித்த உடனே சோர்வு, தலை சுற்றல் அடைவாங்க. நீண்டகால பாதிப்பு: ஹை பிளட் பிரஷர், பிபி அதிகமா இருந்தால் கிட்னி ஃபில்டர் செல்கள், நெஃப்ரான்கள் சிதையும். கிட்னி ஸ்டோன்ஸ், டீஹைட்ரேஷன் காரணமாக சிறுநீரில் உப்பு, தாது படிகமாய் சேரும். கிரானிக் கிட்னி டிசீஸ், CKD, மெதுவாக சிறுநீரகம் பலவீனமாவதால் டயாலிசிஸ் தேவைப்படும். கிட்னி ஃபெயிலியர் இறுதி நிலை, டயாலிசிஸ் இல்லாமல் உயிரில்லை. அண்ணாமலை, வயது 45. காலை வெறும் வயிற்றில் குடிக்காமல் இருக்க முடியாது. ஒரு நாள் கால்கள் வீங்கின, மூச்சு திணறல். அவசரமாக டாக்டரிடம் கொண்டு போனார்கள். டாக்டர் சோதனை பார்த்து சொன்னார், உங்க கிட்னி வேலை செய்யலை, உங்களுக்கு டயாலிசிஸ் போடணும். அண்ணாமலை குடும்பம் அதிர்ச்சி அடைந்தது. டயாலிசிஸ் வாரம் 3 முறை, ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவுகள். விவசாய குடும்பத்துக்கு அது சாத்தியமில்லை. இறுதியில் அவர் மது காரணமாகவே உயிரை இழந்தார். சிறுநீரகம் தினமும் மதுவால் அழிக்கப்படுற ஒரு அமைதியான பலி. ஆறாவது கண்கள், ஐஸ் பாதிப்பு. நண்பர்களே, கண்கள் இல்லாம நம்ம வாழ்க்கையை நினைச்சு பாருங்க. ஒளி இல்லாத இருட்டில் எதுவும் தெரியாத நிலை.
ஆனா மது அந்த கண்களையே மங்க வைக்கிறது. உடனடி தாக்கம். வெறும் வயிற்றில் குடிச்சவுடன் கண்கள் சிவந்துவிடும். பார்வை தெளிவு குறையும். நரம்புகள் தளர்வதால் இரட்டை படம், டபுள் விஷன் தோன்றும். நீண்டகால பாதிப்பு, ஆப்டிக் நியூரோபதி, கண்களுக்கு நரம்பு சேதம், பார்வை மங்குதல். விட்மின் B1 பற்றாக்குறை, தியாமின், மதுவால் ஊட்டச்சத்து குறைபாடு, கண்ணில் ஒளி குறைவு. கண்ணில் படலம், வெள்ளைப்புள்ளி உருவாகும் வாய்ப்பு அதிகம். பிளைண்ட்னஸ், நீண்டகால குடிப்பவர்களுக்கு கண் பார்வை முற்றிலும் போய்விடும் அபாயம். சின்னப்பா இளைஞன் கிராம திருவிழாவில் நண்பர்களோட சேர்ந்து வெறும் வயிற்றில் குடிச்சார். சில வருடங்களில் கண் பார்வை மங்க ஆரம்பிச்சது. டாக்டர் சொன்னார், மது காரணமா உங்க கண் நரம்புகள் சேதமா போச்சு, இனிமேல் பார்வை திரும்ப வராது. அந்த இளைஞன் 40 வயதுக்குள்ளே இருட்டில் வாழும் மனிதனாகிவிட்டார். மனைவி, குழந்தைகள் தினமும் அழுது வாழ்ந்தார்கள். மது மட்டுமல்ல, அந்த குடும்பத்தின் எதிர்காலத்தையும் இருட்டாக்கிவிட்டது. நண்பர்களே, சிறுநீரகம் நம்ம இரத்தத்தை சுத்தம் செய்யற ஆயுள் இயந்திரம். கண்கள் நம்ம உலகத்தை பார்க்கும் ஒளி. ஆனா வெறும் வயிற்றில் குடிப்பது இந்த இரண்டையும் மெதுவா எரிச்சலடைய விட்டு வாழ்க்கையையே அழிக்கிறது. இது மகிழ்ச்சிக்கான வழி இல்லை, இது குடும்பத்தை அழிக்கிற விஷம். ஏழாவது, தோல், ஸ்கினின் பாதிப்பு. நண்பர்களே, தோல் நம்ம உடலின் முதன்மை கவசம். அது நம்மை சூடிலும் குளிரிலும் அழுத்தத்திலிருந்தும் பாதுகாத்து உடலுக்கு அழகு தரும். ஆனா வெறும் வயிற்றில் மது குடிப்பது தோலை நேரடியாக பாதிக்கிறது. உடனடி தாக்கம். தோல் உலர்ச்சி, விரல் முறுக்கு, முகம் உலர்ந்தது. இரத்த அழுத்தம் அதிகரித்து தோல் சிவப்பு தோன்றும். ஆன்டி ஆக்சிடென்ட் குறைவு, சுருக்கங்கள், முன்கூட்டிய முதுமை. நீண்டகால பாதிப்பு, டெர்மடிட்டிஸ், தோல் எரிச்சல், சிவப்பு புள்ளிகள். கொழும்பு தோல் பாதிப்பு, புவர் வூண்ட் ஹீலிங், காயங்கள் மெதுவாக குணமாகும். ஸ்கின் கேன்சர் ரிஸ்க், புற்றுநோய் வர வாய்ப்பு அதிகம். எட்டாவது, இனப்பெருக்க உறுப்புகள், ரிப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் பாதிப்பு. மதுவால் உங்கள் பிள்ளைகள், குடும்பம், குடும்பத்தின் எதிர்காலம் பாதிக்கப்படலாம். ஆண் மற்றும் பெண் இருவரும் பாதிக்கப்படுவார்கள். உடனடி தாக்கம். ஆண்கள் டெஸ்டோஸ்டிரோன் குறைவு, ஆண்மை குறைவு, ஸ்பெர்ம் கவுண்ட் குறைவு. பெண்கள் மாதவிடாய் சீரழித்து, முட்டை வளர்ச்சி குறைவு. நீண்டகால பாதிப்பு, இன்ஃபர்டிலிட்டி, கர்ப்பமாவது கடினம். எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், ஆண்களுக்கு குறைவு. பிரெக்னன்சி காம்ப்ளிகேஷன்ஸ், பெண்களுக்கு குழந்தைக்கு டிஃபெக்ட்ஸ் ஏற்படும். ஒன்பதாவது, எலும்புகள், போன்ஸ் அண்ட் நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூன் சிஸ்டம். நண்பர்களே, நம்ம உடலுக்கு தாங்குதலாக இருக்கும் எலும்புகள், நம்ம உடலை நோய்களிலிருந்து காப்பாற்றும் இம்யூன் சிஸ்டம் கூட மதுவால் பாதிக்கப்படுறது. உடனடி தாக்கம். நியூட்ரியன்ட் அப்சார்ப்ஷன் குறைவு, போன் சாஃப்ட், பிரிட்டல் ஆகும். ஓஸ்டியோபோரோசிஸ், எலும்புகள் வெய்யப்படு, உடலை காத்து முடியாமல் போகும். Immune system yes infection, flu, bacterial and viral disease அதிகம் வருது. நீண்டகால பாதிப்பு, weak bones, injuries, frequent illnesses, fever, cough, severe infections.
Chronic disease susceptibility, liver disease, kidney failure, diabetes and cancer risk கூட அதிகம். பெரியம்மாள், வயது 50. வெறும் வயிற்றில் தினமும் மது குடிக்கிற பழக்கம். தோல் சிவந்து முகம் குருட்டு, மாதவிடாய் இர்ரெகுலர், குழந்தை வளர்ப்பு சிக்கல், எலும்புகள் பலவீனமா, நடை செய்வதில் சிரமம், உடல்நிலை சீரற்றது, தினமும் காயம் குணமாகாமல், அல்சர், கண்ணீர். அந்த குடும்பம் சிதறியது. மது மட்டுமல்ல, உண்மையில் வாழ்க்கை அழிந்தது. நண்பர்களே, தோல், இனப்பெருக்க உறுப்புகள், எலும்புகள், நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடலை முழுமையாக காப்பாற்றும் உறுப்புகள். ஆனா வெறும் வயிற்றில் குடிப்பதால் இந்த ஒவ்வொரு உறுப்பும் மெதுவாக அழிந்துவிடும். குடும்பம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் எல்லாம் ஒரு கண்ணாடி மதுவின் கையில் அழிந்து போகும். 10வது, மது அண்ட் ஆயுள் குறைவு, ஆல்கஹால் அண்ட் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி. நண்பர்களே, நம்ம வாழ்க்கை ஒரு கண் திறப்புக்கு சமம். ஆனா வெறும் வயிற்றில் மது குடிப்பது அந்த வாழ்க்கையை மெல்ல மெல்ல கீறிவிடும். டாக்டர்கள் சொல்லுறாங்க, தினமும் மது குடிப்பவர்கள் ஆயுள் 10 முதல் 15 வருடம் குறையும். இதய நோய், மூளை பாதிப்பு, கல்லீரல் கசிவு, சிறுநீரக பாதிப்பு எல்லாமே லைஃப் எக்ஸ்பெக்டன்சி குறைக்கும் முக்கிய காரணம். புற்றுநோய், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, உடல் பலவீனம் உடனே இல்லாவிட்டாலும் 10 முதல் 20 வருடத்தில் வாழ்க்கை நெருங்கும் பாதிப்பு உண்டாகும். இது ஒரு அறிவியல் உண்மை. கிராமத்து அனுபவமும் அதேதை உறுதிப்படுத்துகிறது. மணிகண்டன், விவசாயி. காலை வெறும் வயிற்றில் குடிப்பது அவருடைய பழக்கம். வயிறு, கல்லீரல், இதயம் அனைத்தும் பாதிக்கப்பட்டது. டாக்டர் சொன்னார், உங்க லைஃப் எக்ஸ்பெக்டன்சி இப்போ 50 முதல் 55, மதுவை நிறுத்தணும், இல்லாவிட்டால். அந்த குடும்பம் கண்ணீர் கலந்தது. மனைவி, பிள்ளைகள் தினமும் நினைத்து அழுது வாழ்ந்தனர். நண்பர்கள், கிராம மக்கள் கேட்டார், ஒரு கண்ணாடி மதுவால் இப்படி ஒரு குடும்பம் அழிந்துவிடும் என யாரும் நினைக்கல. நண்பர்களே, ஒரு கண்ணாடி மதுவே நம்ம உடலை, குடும்பத்தையும் வாழ்க்கையையும் அழிக்கலாம். வெறும் வயிற்றில் குடிப்பது உடலின் ஒவ்வொரு உறுப்பையும் மெதுவாக நாசம் செய்யும். வாழ்க்கை அழகு, ஆரோக்கியம், மகிழ்ச்சி எல்லாம் உங்களின் கையாளுதலில்தான். டாக்டரின் கிராமத்து கதைகள் சொல்றது, வெறும் வயிற்றில் குடிக்காதே, சிறிது மது கூட உடலுக்கு தீங்கு செய்யும். உடல் பாதிப்பு, புற்றுநோய், ஆயுள் குறைவு எல்லாம் நீங்கள் கட்டுப்படுத்தக்கூடியது. நீங்கள் இன்று எடுத்து உள்ள ஒரு முடிவு உங்கள் உடலை காப்பாற்றும், உங்கள் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும் வழி. மது ஒரு சின்ன விஷயம் போல இருக்கலாம், ஆனா அதன் விளைவுகள் அநேக குடும்பங்களின் வாழ்க்கையை அழிக்கிற விஷயம். நண்பர்களே, உடல், குடும்பம், வாழ்க்கை அனைத்தையும் மதுவிலிருந்து காப்பாற்றுங்கள்.